தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி இயக்குனருமாகிய தனுஷ் அவர்களின் தந்தை கஸ்தூரி ராஜா அவர்கள் அற்புதமாக ஒரு காணொலியில் வெளிப்படுத்தியுள்ளார். கேப்டன் விஜயகாந்துக்கும் எனக்கும் அப்படி ஒரு நட்பு. என்கிட்ட நல்லா வந்து பழகக்கூடியவர். நமக்கு அப்போ அரசியலையும் சரி மற்றதுலையும் சரி மூப்பனார் இருந்தார், எல்லாமே இருந்தார். இவர் சினிமாவில் இவரோட படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவார், போவார். ஓகே சார் போகலாம் அப்படின்போது திடீர்னு வீட்டுக்கு வந்ததும் என் சின்ன பொண்ணு அழுதுகிட்டே இருந்தது. அழுதுகிட்டே இருந்தோடனே என்னம்மா அழுகுற அப்படின்னு அவர் கேட்டார். அவர் பாசையில் கேட்டுட்டு அப்படி ஸ்டைலாக கேட்டுட்டோன்னே, இல்லை மெடிக்கல் சீட்டு கிடைக்கல, அதனால அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நம்ம வசதிக்கு கேப்டன் அவ்வளோலாம் முடியாது, மாதம் 10,000 20,000 நம்மளால கட்ட முடியாது, வருஷத்துக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், அதனால் எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு, அதுக்கு தானே நான் பார்த்துக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு கரெக்டாக மூப்பனாரை பார்க்குறதுக்கு காலேஜுக்கு அங்கே போனார். அங்கே போயிட்டு இவரே விஜயகாந்த் சாரே அங்கே சீட்டு வாங்கி அவரே பணம் கட்டி என் பொண்ணை படிக்க வச்சார். ஏன்னா அந்த தருணம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருக்கு சிசேரியன் பண்ணி எவ்வளோ பெரிய ஒரு டாக்டராக இருக்கிறாங்க. அதெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த வாழ்க்கை தான். இன்றைக்கி நான் அவரை என் குடும்பத்தாரும் மற்ற உற்றார் உறவினரும் நினைக்கிற ஒரே காரணம் அப்படி ஒரு நல் உள்ளம் கொண்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா எந்த இடத்துலையும் எப்படியும் உதவக்கூடிய ஒரு மனிதன் அது விஜயகாந்த் சார் தான். என் புள்ள என் குடும்பம் நல்லா இருக்குன்னா இன்றைக்கி அவரால் தான் சொல்லி இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக தன்னோட வீடியோவில் வெளிப்படுத்தியிருக்கிறார். கேப்டன் புகழ் வாழ்க.